வணக்கம். லதா எழுதிய கழிவறை இருக்கை புத்தகம் பத்தின இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம காதல், காமம், உறவுகள் பத்தின சமூக பார்வைகளை இது எப்படி கேள்வி கேக்குதுன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் இது.
நம்ம நோக்கம் வந்து வெறும் தகவல்களை தாண்டி இந்த புத்தகம் எழுப்புற அடிப்படை கேள்விகள் என்ன, அது முன்வைக்கிற சிந்தனைகள் என்ன, அதில் இருக்கிற நுட்பமான பார்வைகளை புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
இந்த புத்தகத்தோட தலைப்பே கழிவறை இருக்கை. கொஞ்சம் வித்தியாசமா ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. என்ன சொல்ல வராங்கன்னு ஒரு ஆர்வத்தை தூண்டுது.
அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். லதா எழுதிய இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபதுல நோவ்ராப் இம்ப்ரிண்ட்ஸ் வெளியீடா வந்திருக்கு. பக்கங்கள் ஒரு இருநூத்தி இருபத்தி நாலு, விலை இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
சரி, இப்ப நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம்.
இது ஒரு சமூக, வரலாற்று, தனிமனித அனுபவ பின்னணியில எழுதப்பட்டிருக்குன்னு நல்லாவே புரியுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இன்பத் தேடல்ங்கிறது மனுஷனோட ஒரு அடிப்படை தேவை. ஆனா சமூகம் அதை ஏதோ தகுதியானவங்க மட்டும் அடைய வேண்டிய ஒன்னா சுருக்குதுன்னு சொல்றார்.
ம்.
காமத்தை வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயமா பார்க்காம அது உடல், மனம், உணர்வு எல்லாம் சேர்ந்த ஒரு முழுமையான அனுபவம்னு இந்த புத்தகம் அணுகுதுன்னு அவர் சொல்றது இந்த நூலோட நோக்கத்தையே தெளிவா காட்டுது.
சரி.
வரலாற்று ரீதியா பார்த்தா பெண்களோட பார்வைகள், குறிப்பா அவங்க உடல் உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள் எப்படி ஆண்களால் மட்டுமே பேசப்பட்டிருக்கு, வரையறுக்கப்பட்டிருக்குன்னு சுட்டி காட்டுறாங்க.
ஆமா.
அந்த பின்னணியில இந்த புத்தகத்தோட முக்கியத்துவத்தையே அவங்க வேற கோணத்துல பார்க்க வைக்கிறாங்க.
பெண்களோட குரலுக்கு, அவங்க அனுபவங்களுக்கு இடம் கொடுக்கறது எவ்வளவு அவசியம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஆசிரியர் லதாவோட முன்னுரை ரொம்ப நேரடியா இருக்கு. காமம்ங்கிற வார்த்தையே ஏன் தப்பா பார்க்கப்படுது, ஏன் ரகசியமா பேச வேண்டியிருக்கு, ஏன் அதை ஒரு குற்ற உணர்ச்சியோட நம்ம அணுகுறோம்னு அவங்க கேக்குற கேள்விகள் வந்து ஆமா, நேரா நம்ம மனசாட்சியை தட்டுது.
மனசாட்சியை தட்டுது.
அவங்களோட சொந்த அனுபவங்கள், நண்பர்களோட பேசுனது, இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த புத்தகத்தை எழுத தூண்டுச்சுன்னு சொல்றாங்க.
அது படிக்கும்போதே தெரியுது, இது ஏதோ தத்துவார்த்தமா இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையோட உறவுகளோட பிணைஞ்ச விஷயங்களை பத்தி பேசுதுன்னு ஆரம்பத்திலே புரிய வைக்குது.
சரி, இப்போ இந்த முன்னுரைகளோட முதல் அத்தியாயத்துக்குள்ள போவோம். வாழ்வின் அடிப்படை தேவைகள். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. நாம வழக்கமா உணவு, உடை, இருப்பிடம்னு சொல்ற பட்டியல்ல இந்த புத்தகம் காமத்தையும் ஒரு அடிப்படை தேவையா முன்வைக்குது.
ஆமா,
உணவு, காமம், இருப்பிடம், உடைன்னு நாலு விஷயங்களை சொல்றாங்க. ஆதி மனிதனோட வாழ்க்கையில இதுவும் ஒன்னா இருந்துச்சுன்னு சொல்றது நாம இப்ப இருக்கிற பார்வையே கொஞ்சம் மாத்தி யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. பசி, தாகம் மாதிரி காமமும் ஒரு இயற்கையான உந்துதல். மனித இன தொடர்ச்சிக்கு அது ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணுங்கிற பார்வை இது. மற்ற அடிப்படை தேவைகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை இதுக்கும் கொடுக்கணும்.
ஆனா காலப்போக்குல என்ன ஆச்சு? இந்த ஒரு தேவை மட்டும் எப்படி மற்ற தேவைகள்ல இருந்து பிரிக்கப்பட்டு ஒரு மாதிரி நெகட்டிவா பேச தயங்குற விஷயமா மாறுச்சு?
இந்த கேள்வி எழும்புது.
ஆமா, அந்த கேள்விக்கு பின்னாடி என்ன இருக்கு? சமூகத்தோட இந்த கண்ணோட்டம் எப்படி உருவாச்சு?
இந்த கேள்விக்கு பதில் தேடுற மாதிரி தான் அடுத்த அத்தியாயம், தகாத வார்த்தை. காமம்ங்கிற ஒரு இயல்பான சொல் எப்படி ஒரு தகாத, பேசக்கூடாத வார்த்தையா நம்ம சமூகத்துல உருமாறுச்சு, அதை இந்த அத்தியாயம் அலசுது.
இது ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நம்ம கூட்டிட்டு போகுது. ஆரம்ப காலத்துல மனிதர்கள் இயல்பா அனுபவம் மூலமா கத்துக்கிட்ட இந்த விஷயம் எப்படி படிப்படியா ரகசியமானதாவும் ஒழுக்கத்தோட முடிச்சு போடப்பட்டதாவும் மாறுச்சுன்னு பாக்குது.
ம்.
வெளிப்படையா இதை பத்தி பேசாததுனால தப்பான புரிதல்களும் தேவையற்ற பயங்களும் சில சமயம் வன்முறைகளும் கூட அதிகரிச்சிருக்குன்னு ஆசிரியர் சுட்டிக்காட்டுறார்.
அப்போ வெளிப்படையான உரையாடல் அவசியம்னு சொல்றாங்களா?
ஆமா, ஒரு ஆரோக்கியமான உறவுக்கு, குறிப்பா ஆண் பெண் உறவுக்குள்ள வெளிப்படையான உரையாடல் எவ்வளோ முக்கியம்னு இது வலியுறுத்துது. அந்த மௌனம்தான் பல பிரச்சனைகளுக்கு ஆணிவேரா இருக்குன்னு சொல்றாங்க.
இந்த மௌனம் குறிப்பா பெண்கள் விஷயத்துல இன்னும் அதிகமா இருக்குங்கிறத மூணாவது அத்தியாயம் பெண்மையும் சமூகமும் தெளிவா காட்டுது.
ஆமா.
ஆண் பெண் ரெண்டு பேரும் காமம் சார்ந்த விஷயங்களை பேசும்போது சமூகம் எவ்வளவு ஒரு மாதிரி இரட்டை நிலைப்பாடு எடுக்குதுன்னு சொல்றாங்க. ஆண்கள் பேசினா அது இயல்பு, இல்லனா ஆண்மை.
ஆமா, ஆண்மேன்னு கூட சொல்றாங்க.
ஆனா பெண்கள் பேசினா அது ஒழுக்க குறைவுன்னு பாக்குற பார்வை இன்னைக்கும் எவ்வளவு வலுவா இருக்கு.
ஆசிரியர் தன்னோட தோழிகளோட உரையாடல்களை வச்சு இதை விளக்கும்போது அது நல்லா புரியுது. பெண்களோட பார்வைகள் எவ்வளோ வித்தியாசமா இருக்கு, எவ்வளோ ஆழமா இருக்கு, ஆனா அதை வெளிப்படுத்த முடியாம எப்படி ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாகுறாங்கன்னு தெரியுது.
அப்புறம் அந்த நல்ல பெண் கெட்ட பெண்ணுன்னு ஆண்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்களே.
ஆமா, அந்த மாதிரி பெண் அப்படிங்கிற ஒரு ஸ்டீரியோடைப்.
அது பெண்களை எப்படி கட்டுப்படுத்துது, அவங்க உணர்வுகளை சுதந்திரமா வெளிப்படுத்த விடாம தடுக்குதுன்னு விவரிக்கிறாங்க.
இதுல ரொம்ப முக்கியமா ஒரு பெண்ணின் ஒப்புதல் இல்லாம ஒரு ஆண் அவளை நெருங்குவது தவறுங்கிற அடிப்படை விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்குன்னு ஆசிரியர் வருத்தப்படுறது.
ஆமா.
நம்ம சமூகம் இந்த விஷயத்துல எவ்வளோ பின்தங்கி இருக்குன்னு காட்டுது. இது வெறும் செக்ஸ் பத்தினது இல்ல, ஒரு தனி மனுஷியா மதிக்கிறது சம்பந்தப்பட்டது.
கரெக்ட்.
அதே சமயம் பெண்களை வெறும் அலங்கார பொருளா பார்க்கிற பார்வையையும் இந்த அத்தியாயம் கேள்விக்குள்ளாக்குது. அவங்களுடைய சொந்த தேவைகள், லட்சியங்கள் ஏன் பெரும்பாலும் கண்டுக்காம விடப்படுது?
பொருளாதார ரீதியா அவங்க சுதந்திரமா இருந்தாலும் இன்னமும் முடிவெடுக்கும் அதிகாரம் முழுமையா கிடைக்கலையேங்கிற யதார்த்தத்தையும் தொட்டு பேசுறாங்க.
ஆமா, இந்த நிலை மாறணும், பெண்கள் சக மனிதர்களா அங்கீகரிக்கப்படணுங்கிற குரல் இதுல ரொம்ப வலுவா ஒலிக்குது.
பெண்மை பத்தின சமூக பார்வைகளை பேசிட்டு அடுத்ததா ஆண் பெண் உறவோட மையத்துக்கு போறாங்க. நாலாவது அத்தியாயம் உடல் உள்ளம் சங்கமிப்பு. மே வெஸ்ட் சொன்ன "Sex is emotion in motion", காமம் என்பது இயக்கத்தில் உள்ள உணர்ச்சின்னு ஒரு மேற்கோளோட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, ரொம்ப பொருத்தமான மேற்கோள். இது வெறும் உடல் சார்ந்த செயல் இல்லைன்னு அழுத்தமா சொல்றாங்க.
காதலையும் காமத்தையும் பிரிக்க முடியாது, ரெண்டும் இணைஞ்சதுதான் முழுமையான அனுபவங்கிற கருத்தை இது முன்வைக்குது.
பாலோ கோலோவோட லெவன் மினிட்ஸ் புத்தக மேற்கோளையும் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, வெறும் உடல் இன்பம் மட்டுமே தேடுறது ரொம்ப மேலோட்டமானது. அதுல மனரீதியான நெருக்கமும் புரிதலும் சேரும்போதுதான் அந்த உறவு ஆழமாகுதுன்னு அந்த மேற்கோள் மூலமா சொல்றாங்க. தொண்ணூத்தொன்பது சதவீத மனிதர்களுக்கு இது வெறும் உடல் உறவு மட்டுமல்ல, மனங்களின் இணைப்பும் கூடன்னு சொல்றது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, உடல் உள்ளம் இணைப்ப பத்தி பேசிட்டு இந்த விஷயத்துல இருக்கிற அறியாமைக்கும் ரகசியத்துக்கும் என்ன காரணம்னு ஐந்தாவது அத்தியாயம் ரகசியம், ஒழுக்கம் மற்றும் கல்வி அலசுது. இங்கதான் பாலியல் கல்வி பத்தின அவசியத்தை ரொம்ப வலியுறுத்துறாங்க.
ஆமா, செக்ஸ் எஜுகேஷன் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. காமத்தை பத்தி பேசாம மறைக்கிறதுனால ஏற்படுற பிரச்சனைகள் எக்கச்சக்கம். தப்பான புரிதல்கள், தேவையில்லாத பயங்கள், குற்ற உணர்ச்சிகள்.
திருமண வாழ்க்கையில கூட பிரச்சனைகள் வரும்னு சொல்றாங்களே.
நிச்சயமா, திருமண வாழ்க்கையில ஏற்படுற பல சிக்கல்களுக்கும் இந்த ரகசியமான போக்கும் அறியாமையும் தான் காரணம்னு ஆசிரியர் சொல்றாங்க. குறிப்பா குழந்தைகளுக்கு சரியான வயசுல சரியான தகவல்களை கொடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கும் சமூகத்துக்கும் இருக்கு. அதை செய்ய தவறுவது அவங்கள ஆபத்துல தள்ளுறதுக்கு சமம்.
இந்த அறியாமை திருமணத்துக்கு பிறகும் தொடருது.
ஆமா, அப்படி தொடரும்போது தம்பதிகளுக்கு இடையிலான புரிதல் இல்லாம போறதுக்கும் உறவுல விரிசல் வர்றதுக்கும் இது ஒரு முக்கிய காரணமா அமையுதுன்னு சொல்றாங்க.
அப்போ இந்த அறியாமையோட விளைவுதான் அடுத்த அத்தியாயமான கழிவறை இருக்கையில இன்னும் தீவிரமா பேசப்படுதா? புத்தகத்தோட தலைப்பே இதுதானே.
ஆமா, இது ஆறாவது அத்தியாயம் கார்ல் கிராஸோட ஒரு மேற்கோளோட ஆரம்பிக்குது. இது முக்கியமா பெண்களோட பாலியல் தேவைகள், குறிப்பா அவங்க உச்சக்கட்டம், அதாவது ஆர்காசம் அடையிறத பத்தி ஆண்கள் மத்தியில இருக்கிற ஒரு அலட்சியம் இல்ல அறியாமை, அதை பத்தி பேசுது.
ஓ, நேரடியாவே அதை அட்ரஸ் பண்றாங்களா?
ஆமா, பெண்களோட திருப்தியை பத்தி ஆண்கள் பெருசா கவலைப்படுறதில்ல, அல்லது அதை பத்தி அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லைங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல காஸ்மோபாலிட்டன் பத்திரிகை நடத்தின ஒரு கணக்கெடுப்புல கணிசமான பெண்கள் உச்சம் அடையிறதில்லைன்னு சொன்னதை ஆதாரமா காட்டுது.
ம் ம்.
டாக்டர் டேவிட் டெல்வின் போன்ற பாலியல் மருத்துவர்கள் பெண்களுக்கும் உச்சம் உண்டு, ஏன் பலமுறை உச்சம், அதாவது மல்டிபிள் ஆர்காசம்ஸ் அடைவதும் சாத்தியம்னு சொல்றதையும் மேற்கோள் காட்டுது.
அப்போ ஏன் பல பெண்கள் உச்சம் அடைஞ்ச மாதிரி நடிக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி வருதுல்ல?
அதே கேள்வியைத்தான் ஆசிரியரும் கேக்குறாங்க. துணைவரோட ஆண் அகந்தைய, அதாவது அவரோட ஈகோவை காயப்படுத்தக்கூடாதுங்கிறதால, அல்லது இதுவும் ஒரு சமூக அழுத்தமா, இப்படி பல கோணங்கள்ல யோசிக்க வைக்குது.
அந்த ஆண் அகந்தை, ஈகோ பத்தின கருத்து ரொம்ப முக்கியமா படுது. அது எப்படி ஒரு தடையா இருக்கு?
ஆமா, ஆண்கள் தங்களுடைய திருப்தியை மட்டும் முன்னிறுத்தி பெண்களோட உணர்வுகளை புறக்கணிக்கும் போது உறவு எப்படி பாதிக்கப்படுதுன்னு சொல்றது பல உறவுகளோட யதார்த்தத்தை ஒரு கண்ணாடியா காட்டுது.
அப்போ ஆரோக்கியமான உறவுக்கு ரெண்டு பேரோட திருப்தியும் முக்கியம்னு சொல்றாங்க.
நிச்சயமா, அந்த அடிப்படை உண்மைய இது திரும்பவும் நினைவுபடுத்துது. இதுல ஒருத்தரோட தேவை மட்டும் பூர்த்தியாகி இன்னொருத்தர் தொடர்ந்து அதிருப்தியில இருக்கிறது நீண்ட காலத்துல உறவையே சிதைச்சிடும்னு ஆசிரியர் எச்சரிக்கிறாரு.
உறவுகளுக்குள்ள ஏற்படுற இந்த அதிருப்தி, புரிதலின்மை இதெல்லாம் அடுத்த கட்டமா ஒன்பதாவது அத்தியாயத்துல திருமணம் தாண்டிய உறவுகள் அப்படிங்கிற தலைப்புல அலசப்படுது. இது ரொம்பவே ஒரு என்ன சொல்றது சிக்கலான பகுதி.
ஆமா, சென்சிட்டிவான டாபிக். ஆனா அதையும் இந்த புத்தகம் தவிர்க்கல. இது வெறுமனே ஒழுக்கம் சார்ந்த சரியா தப்பாங்கிற பார்வையோட மட்டும் பார்க்காம
அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்களை பாக்குறாங்களா?
ஆமா, ஏன் இந்த உறவுகள் உருவாகுதுங்கிற காரணத்தை ஆழமா தேடுது. திருமண உறவுக்குள்ள கிடைக்காத அன்பு, அங்கீகாரம், புரிதல், உணர்வு ரீதியான நெருக்கம், ஏன் பாலியல் திருப்தியின்மை கூட இதுக்கு காரணமா இருக்கலாம் சொல்லுது.
ஒரு வெறுமை, தனிமை, அது போக்க ஒரு வடிகாலாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம். ஆண் பெண் ரெண்டு பேர் பார்வையிலிருந்தும் இது ஏன் நிகழுதுன்னு ஆராயுது. ஒருத்தர் ஏன் அப்படி ஒரு உறவை தேடுறாருன்னு அவசரப்பட்டு தீர்ப்பு சொல்றதுக்கு பதிலா அதுக்கு மூல காரணமா இருக்கிற திருமண உறவுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பார்க்க சொல்லுது.
கணவன் மனைவிக்கு இடையிலான இடைவெளி, பூர்த்தி செய்யப்படாத தேவைகள், உணர்வு பரிமாற்றம் இல்லாதது, இதெல்லாம் தான் பல சமயம் இந்த மாதிரி உறவுகளுக்கு வழிவகுக்குதுன்னு இந்த புத்தகம் சொல்றது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்குது.
நிச்சயமா அந்த உறவை நியாயப்படுத்தல, ஆனா அதுக்கான காரணிகளை புரிஞ்சுக்க முயற்சி செய்யுது. ஏன்னா இந்த புரிதல் இருந்தாதான் திருமண உறவுகளை எப்படி வலுப்படுத்த முடியுங்கிற அடுத்த கட்டத்துக்கு நாம நகர முடியும்.
சரி, இவ்ளோ விஷயங்களை இந்த புத்தகத்தோட சில பகுதிகள் மூலமா நம்ம பார்த்தோம். இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மையமான கருத்துக்கள் என்னன்னு தொகுத்து பார்த்தா என்ன சொல்லலாம்?
முதல்ல காமங்கிறது மனிதனோட ஒரு அடிப்படை தேவை. அதை மூடி மறைக்காம ஆரோக்கியமா அணுகணும், வெளிப்படையா பேசணுங்கிறது ஒரு முக்கியமான கருத்து.
ஆமா.
ரெண்டாவது, குறிப்பா பெண்களோட பாலியல் உணர்வுகள், தேவைகள், அவங்க அனுபவங்கள் சார்ந்த உரையாடல்களுக்கு சமூகம் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இதுல இருக்கிற இரட்டை நிலைப்பாடுகளையும் ஆண்மைய சிந்தனையையும் தைரியமா கேள்வி கேக்குது.
அப்புறம் திருமண உறவுகள்ல ஏற்படுற சிக்கல்கள், அதிருப்திகள், அதை தாண்டிய உறவுகளை பத்தி பேசும்போது அதை வெறும் ஒழுக்க பிரச்சனையா பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல், சமூக காரணிகளை புரிஞ்சுக்க முயற்சி செய்து உறவுகளோட சிக்கலான யதார்த்தத்தை நேருக்கு நேரா பார்க்க வைக்குது.
கரெக்ட். இந்த அலசல் மூலமா நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த புத்தக பகுதிகள் நிச்சயமா ஒரு ஆழமான உரையாடலை தூண்டியிருக்கு. இப்போ இதை கேட்டுட்டு இருக்க உங்களுக்கான ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நம்ம விவாதிச்ச இந்த புத்தகத்தோட கருத்துக்கள்ல எது உங்களை ரொம்ப யோசிக்க வச்சது? உங்களுடைய சொந்த அனுபவங்கள்லயோ நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள்லயோ இந்த புத்தகம் பேசுற விஷயங்கள் எப்படி பொருந்தி போகுது? இல்ல இதுல உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. லதா எழுதிய கழிவறை இருக்கை புத்தகம் தமிழ் சமூகத்துல காதல், காமம், திருமணம் பத்தி இருக்கிற பல இறுக்கமான எண்ணங்களை தளர்த்தி ஒரு நேர்மையான, அவசியமான உரையாடலுக்கான கதவை திறக்குதுன்னு சொல்லலாம்.
ஆமா.
குறிப்பா பெண்களின் குரலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உறவுகளோட சிக்கலான பக்கங்களை புரிஞ்சுக்க அழைக்குது.
இறுதியா ஒரு சிந்தனைக்கு மட்டும் ஒரு விஷயத்த சொல்லலாம். இந்த புத்தகம் இன்றைய சமூக மாற்றங்களையும் தொட்டு பேசுது. பெண்கள் கல்வி கற்கிறது, வேலைக்கு போறதுன்னு சமூகத்துல அவங்க நிலை மாறிட்டு இருக்கு.
ம்.
இந்த மாற்றங்கள் தீவிரமாகும் போது எதிர்காலத்துல காதல், காமம், திருமணம் சார்ந்த நம்ம புரிதல்களும்